Hi, welcome to Julla's Dream. ட்ரீம்னு சொல்கிற மாதிரியே நம்மளோட கனவு தோட்டத்தில் கிடைச்ச இந்த கிழங்கை தான் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோங்க. இது பாருங்கள், அடுத்த பட்டத்துக்கு எல்லாமே முளைச்சி ரெடியாக இருக்குது. இதோட பேர் வந்து வெத்தலைவள்ளி கிழங்குன்னு சொல்கிற மாதிரி ரா வெத்தலைவள்ளி கிழங்கு இல்லைன்னா ராஜவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதில் மூணு வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குங்க. ஒன்று இந்த ஒயிட் கலரில் அதோட ஸ்கின் கிட்ட மட்டும் ஒரு பர்பிள் கலர் தெரியும். இன்னொன்று ஃபுல் ஒயிட்டாக இருக்கும், இன்னொன்று ஃபுல் பர்பிளாக இருக்கும். மூணு வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இந்த கிழங்குகள்லேருந்து ஒரு பீஸ் மட்டும் அந்த முளைச்ச இடங்களை மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சோம்னாவே அது முளைச்சிரும். இது ஒரு வருஷம் வருஷ கணக்கானாலுமே இந்த கிழங்குகள் ஸ்பாயில் ஆகாது. இப்போ இந்த கிழங்குகளை ஒரு குட்டி குட்டி பீசஸாக தோல் சீவி கட் பண்ணிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்ட தண்ணியில் நான் இதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு முக்கால் பதம் வெந்ததுன்னா போதும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம புளிக்குழம்பு பண்ணலாம், பொடி மாஸ் மாதிரி பண்ணலாம். அந்த பர்பிள் ராஜவள்ளி கிழங்குல வந்து நம்ம கஞ்சி மாதிரி பண்ணலாம், புட்டிங் பண்ணலாம், அல்வா பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாங்க. நான் அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். இப்போ இதை வந்து நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இதை சேனக்கிழங்கு மாதிரி கட் பண்ணிவிட்டு வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், நம்மளோட சிக்கன் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போடுறேங்க. ஏன்னா நம்ம அதில் நிறையா பொருள் வறுத்து அரைச்சி போட்டிருப்போம். அப்போ இந்த மசாலாவோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி பெசரிட்டு ஒரு கடாயில் நம்ம ஆயில் விட்டுட்டு ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டு நம்ம பெசரி வச்சிருக்கிற கிழங்க அதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. அதையும் அதில் சேர்த்துட்டு சிம்மில் வச்சே இதை ஃப்ரை பண்ணலாம். நம்ம கனவு தோட்டத்துக்குள்ளே இருக்கோம்ல, ஓடி போய் ஒரு கை கருவேப்பிலையும் பறிச்சுட்டு வந்து நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும் இல்லைங்க. அதையும் சேர்த்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாங்க. இது ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம இறக்க போகிற நேரத்தில் ஒரு அஞ்சாறு பூண்டை தட்டி நம்ம இதில் போடலாம். அது கேஸ் ட்ரபிள்காக இல்லைங்க, என் ஹஸ்பண்ட்க்கு பூண்டு ஸ்மெல் பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால நான் இதில் போடுறேன். இந்த மாதிரி பாரம்பரிய கிழங்குகளில் நமக்கு கேஸ் ட்ரபிளுங்கிற பயமே கிடையாதுங்க. உருளைக்கிழங்கு கேஸு, சேனக்கிழங்கு அரிக்கும், அந்த மாதிரிலாம் நம்ம பயப்படுவோம். ஸோ நீங்கள் இந்த கிழங்குகள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் கிடைச்சா அதை சமைச்சு பார்க்கட்டுங்களே. கண்டிப்பாக இது எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.